மக்களுக்கான ரொக்க உதவித்தொகை மற்றும் பெட்ரோல் விலையை குறைத்தல் முதலிய சலுகைகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அறிவித்த போதிலும், இது வரும் ஜூலை 26ஆம் தேதி சனிக்கிழமை கோலாலம்பூரில் நடத்தப்படவிருக்கும் துருன் அன்வார் பேரணியை பாதிக்கச் செய்யாது என்று கெடா மந்திரி புசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி முகமது நூர் தெரிவித்தார். பிரதமரின் இந்த அறிவிப்பானது பேரணியில் மக்கள் திரள்வதை தவிர்க்கும் நோக்கத்தை கொண்டது என்பதுடன், தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் சூட்டை தணிக்கச் செய்யும் முயற்சியாகும் என்று பாஸ் கட்சியின் தேர்தல் இயக்குநருமான சனுசி கூறினார். பிரதமரின் இந்த உதவி திட்டங்கள் மீதான அறிவிப்பு ஆக்கப்பூர்வமானது என்ற போதிலும், மடானி அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் கொண்டுள்ள அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கு களமாக அமையவிருக்கும் இந்த பேரணியில் மக்கள் கூடுவதை ஒருபோதும் தடுக்காது என்று சனுசி குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.